எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து சந்திப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாளிலும் நம்மை பலப்படுத்தும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 16:12 சொல்லுகிறது, நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றார். நிந்தனைக்கு பதிலாய் கர்த்தர் எனக்கு நன்மையை சரி கட்டுவார். நிச்சயம் சொல்லுகிறேன், ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிந்தையை கடந்து போய் கொண்டே இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமை குறித்து மக்கள் உங்களை நிந்தித்து பேசலாம். ஐயோ, இவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் இல்லை, இன்னும் திருமணம் ஆகலை, இவங்க லைஃப் இப்படி ஆயிடுச்சு, இவங்களுக்கு குழந்தை இல்லை, இவங்களுக்கு அது இல்லை இது இல்லைன்னு ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி உங்களை நிந்தித்து கொண்டே இருக்கலாம். அன்னாளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நிந்தனை இருந்தது. தேவ சமூகத்துக்கு போகும்போதெல்லாம் அழுது கொண்டு போவாள், எப்பொழுதெல்லாம் திரும்பி வருவாளோ அப்பொழுதெல்லாம் அழுது கொண்டு வருவாள். ஆனால் அந்த நிந்தனையெல்லாம் கர்த்தர் நன்மையாய் மாற பண்ண முடியுமே. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த சூழ்நிலையில் இருக்கிற எல்லா நிந்தனையையும் அவர் நன்மையாய் மாற பண்ணுவார். நாட்கள் வரும், எந்த ஜனங்கள் உன்னை தூக்கி வீசினார்களோ, எந்த ஜனங்கள் உன்னை நிந்தித்தார்களோ, அந்த ஜனங்களுக்கு நடுவே கர்த்தர் உன்னை நிச்சயம் மேன்மைப்படுத்தி கனப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். யாருக்கு அவர் நன்மை செய்கிறார்? நிந்தனையெல்லாம் நன்மையாய் மாறச் செய்கிறார். யாருக்கு செய்கிறார் என்று சொன்னால், சங்கீதம் 84:11 சொல்கிறது, உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? ஒரு உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் நடந்து கொள் என்று சொல்லி. அவருடைய கண் பார்வைக்கு முன்பாக நீங்களும் நானும் ஜபத்தில் உத்தமம், ஊழியத்தில் உத்தமம், வேதவாசிப்பில் உத்தமம், ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் உத்தமம் என்று சொல்லி நாம் நிற்போமே. ஆனால் நிச்சயம் சொல்லுகிறேன், உன்னுடைய வழியில் வந்த எல்லா நிந்தனையும் அவர் நன்மையாய் மாறப்பண்ண அவர் போதுமானவராய் இருக்கிறார். சந்தோஷமாயிருங்கள், ஒரு நாளும் நம்பிக்கை இழக்காதிருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். மகிமையான காரியம், மகிமையான தெய்வம், மகிமையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் செய்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்த உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் அற்புதங்களை செய்ய தேவனில் போதுமானவராய் இருக்கிறீர் அப்பா. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நிந்தனைகளையும் அவமானங்களையும் நன்மையாய் மாறச் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். அடித்த கண்ணீரெல்லாம் போதும், புலம்பின புலம்பலெல்லாம் போதும் ஆண்டவரே. இன்றைக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கொடுப்பீராக. உயர்த்தும் வாழவே இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.